Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே ஆஃபரில் ரெண்டு இயரிங் வெறும் 399க்கே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணால் நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு 20 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம், இதில் உங்களுக்கு எந்த கம்மல் பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அழகான டிசைனு. மேங்கோ டிசைனில் கல் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே குட்டியாக ஹேங்கிங் ஆடுது. அதுக்கு ரிப்பன் டிசைனில் வர மாதிரியான குட்டி இயரிங். அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் போட்டுக்கலாம். அந்த மாதிரி செட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஃபார்மிங்கில் வர தொங்கல் தோடு, நடுவில் கிறிஸ்டல் ஆடுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அழகான டிசைனு. அது இல்லாமல் உங்களுக்கு ஐம்பொன்னில் வர ஃப்ளவர் டிசைன், டைமண்ட்லேயும் இந்த டிசைன் இருக்குது. ஃபுல் ரூபியில் வர மாதிரியான கம்மலும் கொண்டு வந்திருக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைனு, ஃபார்மிங்கில் வர மாதிரியான கம்மல், பக்கத்துலேயே குட்டியாக ஒரு கம்மல். இது சைடு இயரிங்காகவுமே போட்டுக்கலாம். ஐம்பொன் ஸ்டட்டு பாப்பாவுக்குமே போட்டு வைக்கலாம். ஜே டைப்பில் வர மாதிரி இருக்குது. ரெகுலராகவே நம்ம யூஸ் பண்ணலாம். அழகாக இருக்கும், தங்கம் மாதிரியே தான் இருக்கும். ஐம்பொன்னால அவ்வளோ சீக்கிரம் கருத்து போகாதுங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கறது இனாமல் வச்ச மாதிரி ஒரு அழகான கம்மல், தொங்கல் தோடு, கோல்டு டிசைனில் வர்றது. அதுக்கு ஒரு நல்ல ஒரு மேட்ச் பண்ணிட்டு ஒரு ஃப்ளவர் டிசைனில் வர மாதிரியான ஏடி ஸ்டோன் வச்ச மாதிரி இயரிங் கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் வர எல்லா கம்மல்களுமே திரிகாணி டைப்பில் தான் வரும். ஸோ நம்ம ரெகுலராகவுமே யூஸ் பண்ணலாம். எல்லாமே கேரண்டி ப்ராடக்ட் தான். கல் எல்லாமே பியூர் ஏடி கல் தான். ஸோ உங்களுக்கு இச்சிங் ப்ராப்ளம் அதெல்லாம் எதுவுமே வராது. பாலிஷுமே கோல்ட் பாலிஷ், அது இல்லாமல் ஐம்பொண்ணு ஃபார்மிங்னு மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பீகாக் டிசைனில் வர இந்த அழகான இயரிங், அது இல்லாமல் வயலட் கலரில் வர இந்த ஸ்டட்டு, ஃப்ளவர் ஸ்டட்டு ரெண்டும் மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே 999 மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். சாதாரணமாக 999ன்னு சொல்லுவாங்க ஆஃபர் ப்ரைஸ்னு. ப்ளஸ் ஷிப்பிங்னு 80 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதோட ரேட்டே மாறி போயிடும். நம்மக்கிட்ட 399 மட்டும்தான். அது ஆன்லைன் பே பண்ணால் ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஏன்னா ஆஃபர் ப்ரைஸுங்க, லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வெப்சைட் புக்கிங்குமே இருக்குது. tsbrandjewellery.comன்ற வெப்சைட்குள்ளே போயிட்டுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நான் பார்க்குறதுமே ஏடி கல், அது இல்லாமல் ஒரு ரவுண்ட் கம்மல் பார்த்தோம். அழகான ஜிமிக்கி, மேலே பார்த்தீங்கன்னா கெம்பு ஸ்டோன் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஐம்பொன்னில் வர ஜே தோடுமே இருக்குது. ரெண்டுமே நம்ம மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ் வேர்னு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு 4-5 செட்டு வாங்கி வச்சிட்டிங்கன்னா போதும், நமக்கு ஒரு மந்த்துக்கே நம்ம போட்டுக்கலாம். அந்தளவுக்கு நிறைய கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா டைமண்ட் டிசைனில் வர அழகான கம்மல். கொஞ்சம் நல்லா எனக்கு சிம்பிளாகவும் இருக்கணும், அதே சமயம் கொஞ்சம் கிராண்டாக இருக்கணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பக்கத்துலேயே ஒரு குட்டியாக அழகான சிஜெட் ஸ்டோன் வச்ச மாதிரியான ரோஸ் கோல்டு இயரிங். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.